தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. thulam ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த thulam ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. thulam ராசியை பொறுத்த வரைக்கும் எதிரிகளை எப்பவுமே நீங்க மன்னிக்க மாட்டீங்க. அதுக்காக எதிரிக்கே ஒரு பிரச்சனைனா கூட சும்மா இருக்க மாட்டீங்க. ஓடி போய் உதவி செய்யக்கூடிய குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரங்க இந்த thulam ராசிக்காரங்க. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னையும் செய்து விடல்னு சொல்லிட்டு இந்த திருக்குறளுக்கான அர்த்தத்தை தன்னுடைய வாழ்க்கையா வாழக்கூடியவங்க. யார் என்ன பண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, அவனை நான் தண்டிக்கணும் அப்படின்னா அவனுக்கு நான் திருப்பி பதிலடி கொடுக்க வேணாம், அவன் பண்ணதுல 1% கூட நான் பண்ண மாட்டேன், ஆனா அவனுக்கு நல்லது பண்ணி விட்டுட்டு போயிடுவேன். அவன் வாழ்நாள் முழுக்க ஏண்டா நம்ம அப்படி செஞ்சோம் அப்படின்னு வருத்தப்பட்டே அவன் சாகணும். இதுதான் thulam கொடுக்கக்கூடிய தண்டனையா இருக்குங்க. இவங்க தண்டிக்கிறதுல ஒரு வித்தியாசமானவங்க, எல்லா விதங்களிலும் ரொம்ப நல்லவங்க. 10 மாசம் சுமந்து பெற்ற தாயினுடைய அருமையை முழுசா தெரிஞ்சவங்க. வாழ்நாள் முழுக்கவே தாய்க்காக ஒவ்வொரு நிமிஷத்தையும் யோசிக்க கூடியவங்க. தாய் நாட்டையும் நேசிப்பாங்க. உடுத்தக்கூடிய உடையும் சரி, உள்ள இருக்கக்கூடிய மனசும் சரி வெள்ளையா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. யாருக்குமே தீங்கு நினைக்காத தூய உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க இந்த thulam ராசிக்காரங்க. உங்களை பத்தி பேசணும்னா இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க பேசிக்கிட்டே போலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மேன்மையானவங்க, நீதிக்கு நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க. நீங்க ஒரு இடத்துல இருந்தாவே அந்த இடத்துல நியாயம் ஜெயிக்கும். இப்படிப்பட்ட thulam ராசிக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்க போகுது? பயப்படவே வேணாங்க. முன்ன எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாத்தையும் மறக்கக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க போகுது. முடங்கி கிடந்த நீங்க முழு பாடுபட்டு முன்னேறி நிப்பீங்க. அடிப்படை வசதிகள் பெருகும். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். விஐபிகளுடைய உதவி கிடைக்கும். குடும்பத்துல கலகலப்பான சூழல் உருவாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் கூட விரைந்து முடியும். புதுசா நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. மன குழப்பங்கள் எல்லாமே நீங்கி எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி தெளிவா செஞ்சு முடிப்பீங்க. குறிப்பா வரவேண்டிய பணம் கைக்கு வரும். கல்வியாளர்கள், அறிஞர்களுடைய நட்பு கிடைக்கும். பழைய சிக்கல்கள் எல்லாம் இப்ப பேசி தீர்த்துருவீங்க. கணவன் மனைவி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டுல விளையாட ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு தவிச்ச பெற்றோர்களுக்கு அழகான வாரிசுகள் உருவாகும். பிள்ளைகளால சமூகத்துல மதிக்கப்படுவீங்க. தடைப்பட்ட கல்யாண பேச்சு இப்ப கூடி வரும். கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி வங்கி கடன் கிடைக்கும். புதுசா வீடு கட்டி கொடுப்புவீங்க. எதிர்காலத்துக்கு சேமிப்பை அதிகப்படுத்துவீங்க. உறவுக்காரங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும்.
குறிப்பா புதுசா வேலை கிடைக்கும். தாய் வழியில அனுகூலம் உண்டாகும். அரசு காரியங்கள் கட கடன்னு நடந்து முடியும். சந்தோஷம் வரும். ஒரே நேரத்துல 2-3 வேலையெல்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு பிஸியா இருப்பீங்க. குடும்பத்துல இந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவு கூட மறைந்து போகும். திடீர் பயணங்கள் வரும். அதனால அனுகூலமான பலன் தான் கிடைக்கும். அரசாங்க அதிகாரிகள், விஐபிகள் கிட்ட உங்களுக்கு ஒரு நட்பு இருக்கும். குலதெய்வ கோயிலை புதுப்பிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். எதிர்பார்த்த அயல் நாட்டு பயணம் கூடி வரும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சீராதான் இருக்கும். இருந்தாலும் இந்த ரத்த அழுத்தம், சளி தொல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உடலை நல்லா கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. அதே மாதிரி யாரையும் நம்பி முடிவெடுக்க கூடாது. கர்ப்பிணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி முக்கியமான பத்திரங்கள்ல கையெழுத்து போடுறீங்க அப்படின்னாக்கா ஒரு முறைக்கு பல முறை படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. மத்தவங்க கிட்ட எப்பவுமே அளவா பேசுங்க, அளவா பழக்கம் வழக்கம் வச்சுக்கோங்க. கணவன் மனைவி உறவு சிறக்கிறதுக்கு தடைப்பட்ட கல்யாணம் நல்ல விதத்துல முடியுங்க. வராது நீங்க கைவிடப்பட்ட பணம் கூட உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. குறிப்பா நோய்கள் விலகும். எந்த ஒரு விஷயத்திலையுமே ஆர்வம் பிறக்கும். தெளிவா முடிவெடுப்பீங்க. குடும்பத்துல மத்தவங்க மீது சந்தேகங்கள் நீங்கி சந்தோஷம் குடி புகுங்க. புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க. கௌரவ பதவிகள் தேடி வரும். உங்களுடைய பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க. உயர்கல்வி, உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியில முடியும். குலதெய்வ கோயில்களுக்கு மறக்காம போயிட்டு வாங்க. இந்த காலகட்டத்துல எப்ப போனாலும் சரி சிறப்பா இருக்கும். உங்க வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பின்னால் தொழில் தொடங்கினவங்க வியாபாரத்துல அவங்க எல்லாம் வந்து முன்னேற்றத்துல இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ அவங்கள விட பல மடங்கு முன்னேற்றத்துக்கு நீங்க போவீங்க. குறிப்பா கடையை வந்துட்டு விரிவுபடுத்துவீங்க. ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா 2-3 கடை வைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வெளியாட்களுடைய அனுசரணையால வியாபாரம் பெருகும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு வந்து சேர்வாங்க. கெமிக்கல் கமிஷன், வாகன உதிரி பாகங்கள் இந்த மாதிரி தொழில் இருக்கவங்களுக்கு லாபம் உண்டு. கூட்டு தொழில் இருந்த பிரச்சனைகள் மறையும். பங்குதாரர்கள் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பா இருப்பாங்க. உத்தியோக பணிகள்ல இருக்கவங்களுக்கு என்னதான் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு நம்மளுடைய வேலையை சீரும் சிறப்புமா செஞ்சு கொடுத்தாலும் மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து அவப்பேர் மட்டும் மாறலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட உங்களுக்கு மேல் அதிகாரிகளே உங்ககிட்ட அனுசரணையா நடந்துக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயருங்க. அவங்களே உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. இப்படி இல்லப்பா, இப்படி இருப்பா அப்படிங்கிற மாதிரிங்க. பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கள் கிட்ட இருந்து வந்த அந்த பணி போர் அப்படிங்கிறது நீங்கும். நீங்க விரும்பிய இடத்திற்கான இடமாற்றமும் கிடைக்கும். முடங்கி கிடந்த தொழில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்ப வேகம் பிடிக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையுடைய அத்தியாயத்தை இப்ப தொடங்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா சொல்லணும்னாக்கா பரிகாரம் அப்படிங்கிறது திருவண்ணாமலை மாவட்டம் களம்பூர் அப்படிங்கிற ஊர்ல அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ வீர ஆஞ்சநேய பெருமானை சென்று வணங்கி வருவதனாலையும் துப்புரவு பணியாளர்களுக்கு உதவி செய்வதனாலையும் உங்க வாழ்க்கையில ஏற்றம் அப்படிங்கிறது தொடர்ந்து நீங்க அனுபவிக்க முடியுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிங்கிறத தாண்டி நல்ல முன்னேற்றத்துக்கு போக முடியும். வாழ்க்கையை சீரும் சிறப்புமா மாத்தி கொடுப்பாருங்க இந்த வீர ஆஞ்சநேய பெருமான். இந்த காலகட்டத்துல எப்பயாவது ஒரு முறையாவது போயிட்டு வாங்க, ரொம்ப நல்ல மாற்றத்தை உணர முடியும். புரியுதுங்களா? இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்களை தொடர்ந்து இதுவே உங்களுக்கு வந்து மனசுக்கு இப்ப நிறைவை கொடுத்திருக்கும். அடடா பரவாயில்ல, நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு திருப்தியை கொடுத்திருக்கோம். இதனுடன் சேர்த்து நட்சத்திர பலன்களையும் பார்த்துடலாங்க. அந்த வகையில சித்திரை நட்சத்திரம் ராஜயோகம் காத்துட்டு இருக்குங்க. உங்களுக்கு சமூகத்துல செல்வாக்கு உயரும், அந்தஸ்து உயரும், உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். பகைவர்களை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வலிமை அதிகரிக்கும். பண வரவு கிடைக்குது. நினைச்சதை நடத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டாகுது. வழக்குகள்ல சாதகமான நிலை இருக்குது. எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வலிமையில உங்களை மிஞ்சிக்க ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு சாதகம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் சனி பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு தாராளமான ராஜயோக பலன்களை அள்ளி கொடுக்கிறார். முயற்சிகள்ல வெற்றியை உண்டாக்குறார். குறிப்பா யோகம் செல்வாக்கை அதிகரிச்சு கொடுக்கிறார். தொழில் உத்தியோகத்துல முன்னேற்றம் தராருங்க. போட்டியாளர்கள் எல்லாமே பின்வாங்கக்கூடிய நிலையை உருவாக்குறார். வழக்குகளை வெற்றியாக மாறும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியாக மாறும். நன்மைகள் அதிகரிக்க போகுது. போராட்டமான நிலையிலிருந்து இப்ப விடுபட போறீங்க. இவங்களை தொடர்ந்து Rahu வும் Kethu வும் என்ன பண்றாங்க? சனி பகவானே சாதகமா, நாங்க மட்டும் என்ன, நாங்களும் அள்ளி அள்ளி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துல இருந்த தேவையற்ற பிரச்சனைகளை சரி செஞ்சு கொடுக்குறாங்க. குடும்பத்துல இருந்த நிம்மதியற்ற நிலையை நிம்மதியான நிலையா மாத்தி கொடுக்குறாங்க. புதிய நட்புகளால உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். புதிய முயற்சிகள் எல்லாமே இப்ப வெற்றியா மாறுதுங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை இருக்கு. பணம் அப்படிங்கிறது பண வரவுல இருந்த தடைகள் விலகிறது மட்டும் இல்லாம பல வழிகள்ல பணம் உங்க கைக்கு வந்து சேரும். செல்வாக்கு உயரும். பட்டம், பதவி, அந்தஸ்துன்னு உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நிறைவேறுங்க. அடுத்து Guru பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது யோகத்தை உண்டாக்குறார். இவரும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்தி கொடுக்கிறார். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலையை அமைச்சு கொடுக்கிறாருங்க. புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறார். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். புதிய பதவிகள், பொறுப்புகள் தேடி வரும். Guru பகவான் அதிகபட்சமான யோகத்தை வழங்குறார். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுக்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வழங்குறார். பணம், பதவி, பட்டம், செல்வாக்கு எல்லாமே கொடுத்து உங்க வாழ்க்கையை வளமா மாத்துறார். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கை நிலையை உயர்த்துறாருங்க. எதிர்பார்த்த நன்மைகளை உண்டாக்குறார். வியாபாரம், தொழில லாபம் அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். பணியாட்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா, அதாவது ஒருத்தர் கீழே வேலை செய்றீங்க அப்படின்னாவே உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். எதிர்ப்புகள் விலகி போகுது. ஆரோக்கியம் சீராகுது. சட்ட சிக்கல்களுக்கு ஒரு முடிவு கிடைக்குது. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறுது. இவர்களை தொடர்ந்து பொது பலன்கள் அப்படின்னா நினைச்சதை சாதிக்க முடியும். அதுக்கான சூழல் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. தொழில உங்களுடைய வேலை எல்லா விதங்களையுமே உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். செயல்பாடுகள்ல விவேகம் இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். தெய்வீக சிந்தனை அதிகரிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தையும் சரிங்க, தைரியமா செயல்பட்டு உங்களுடைய வருமானத்தை அதிகரிச்சுப்பீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சொத்து சேர்க்கை உண்டாகும்.
அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில நீங்க எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய போறீங்க. போட்டியாளர்கள் விலகி போவாங்க. புதிய முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும். பங்கு சந்தையில லாபம் அதிகரிக்கும். அரசு வழியில் இருந்த தடைகள் விலகும். புதிய தொழிற்சாலை தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் பணியில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பாங்க. சக ஊழியர்களும் சரி உங்களுக்கு ஆதரவா தான் நிற்பாங்க. தனியார் துறையில வேலை பார்க்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். முதலாளிகள் உங்களை வந்து பாராட்டுவாங்க. உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும். குடும்பத்துல செல்வாக்கு உயரும். பணியில் இருக்கவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வருமானம் அதிகமா இருக்கும். குலதெய்வ வழிபாடு வந்து உங்களுக்கு சூப்பரா கிடைக்குங்க. உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் விலகும். வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுடைய ஆலோசனை அப்படிங்கிறது அவருக்கு பெரிய உதவியா இருக்கும். குடும்பத்தை வழிநடத்தும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளால புதுசா சொத்து வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகரிக்கும். அவங்களுடைய கல்வி, வேலை, திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. மறைமுக எதிரிகள் எல்லாம் காணாம போவாங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவதனால நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெற முடியும். உங்களுடைய டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று செயல்படுவதனால கூடுதல் நன்மைகளும் கிடைக்குங்க. அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் நோயிலிருந்து வந்த நிவாரணம் கிடைக்கும். பரம்பரை நோய், தொற்று நோய் இந்த மாதிரியான சங்கடங்கள்ல இருந்து கூட இப்ப வெளிவர போறீங்க. நவீன சிகிச்சையினால எல்லா விதத்திலையுமே உடல்நிலை சீராகுது. நடைப்பயிற்சி, யோகா இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்வதனால நோய் நிலை மாறுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவீங்க. பெரியவங்களுடைய ஆதரவு அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாட்டினால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரும். எதிர்பாராத வரவுகளால உங்களுடைய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். துணிந்து செயல்படுவீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாத்தையும் ஒரு முடிவு கட்டிடுவீங்க. உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகுங்க. வீடு கட்டி குடி போவீங்க. குடும்பத்துல தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அனுசரணையா இருப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளுடைய மேற்கல்விக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைப்பீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ராமேஸ்வரத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராமநாத சுவாமியை தரிசித்து வர நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். நெருக்கடிகள் இல்லாத சந்தோஷம் மட்டுமே கூடிக்கொள்ளக்கூடிய காலகட்டமா இருக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில முன்னேற்றம் உண்டாகுது. பொருளாதார நிலை சீராகுது. வியாபாரத்தில் இருந்த சங்கடங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மத்தவங்களால செய்ய முடியாத வேலையை கூட இந்த காலகட்டத்துல அசால்ட்டா செஞ்சு முடிச்சிருவீங்க. சமூகத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருது. ஃபர்ஸ்ட் விஷயம், சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது பல்வேறு விதமான நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கிறார். முயற்சிகளை வெற்றியாக மாற்றுறார். சங்கடங்கள்ல இருந்து உங்களை பாதுகாத்து நிற்கிறாருங்க. பிள்ளைகளால பெருமையை உண்டாக்குறார். பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாருங்க. சனி பகவான் Rahu Kethu வோட சஞ்சாரம் அப்படிங்கிறது எதிர்ப்புகள் விலகும், முயற்சிகள்ல வெற்றியாக மாறும், பொருளாதார நிலை உயர்ந்து, வியாபாரத்துல போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க.
வழக்குகள் வெற்றியாக மாறும். உடல் நிலை சீராகும். உங்களுடைய சங்கடங்கள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வருமானத்தை கொடுக்கிறார். வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவிகளை அடைய முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகுது. இவர்களை தொடர்ந்து Guru பகவானுடைய சஞ்சாரம் சங்கடங்கள் எல்லாமே விலகுதுங்க. செல்வாக்கு உயருது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வருமானத்துல தடைகள் விலகும். வரவு அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். சமூகத்துல அந்தஸ்து அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். குறிப்பா நெருக்கடியிலிருந்து வெளிவருவீங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றிங்க. எதிர்பார்த்த வரவு இருக்கும். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் சங்கடங்கள் விலக ஆரம்பிக்குது. இவரால புதிய முயற்சிகளை பலித்தமாக்கி கொடுக்கிறாருங்க. வழக்குகளை சிக்கி தவிச்சவங்களை விடுதலை பண்றார். பணியில் இருந்த பிரச்சனைகள் விலகுங்க. எதிரிகளுடைய தொல்லைகள் விலகி ஓடும். அவங்களே உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க. ஆரோக்கியம் சீராகுது. செல்வாக்கு உயருது. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல தகுதியான வேலை அமையுது. பணியில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் எல்லாமே கிடைக்குங்க. ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யோகமான காலமா இருக்குதுங்க. சூரிய பகவானோட சஞ்சாரத்தினால பொதுப்படியா சொல்லுனாக்கா உங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் இருந்து தீர்வு உண்டாகும். பிள்ளைகள் வழியில உங்களுக்கு இந்த சங்கடங்கள் எல்லாமே தீரப்போகுது. எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. உங்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரியான உதவிகள் கிடைக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. 1-2 முறை யோசிக்கிறது, அது சம்பந்தமா பெரியவங்க கிட்ட ஆலோசனை பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்திக்கோங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். உடல்நிலையில முன்னேற்றம் உண்டாகும். எதிர்ப்புகள் விலகுது. புதிய பொறுப்புகள் தேடி வரும். பதவிகள் வந்து சேரும். வருமானம் உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். ஆக மொத்தத்துல உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் அதிகமாக கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து தொழில் ரீதியா பார்த்தோம்னா பூர்வ புண்ணியாதிபதியான சனி பகவான் ஆட்சியில இருக்கிறதுனால தொழில் வியாபாரம் சிறப்படையும். சினிமா, சின்னத்திரை, நவீன சாதனங்கள், டிராவல்ஸ் இந்த மாதிரியான துறைகள் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாலும் உழைப்புகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ற செல்வாக்கு உயரும். மேல் அதிகாரிகள் உங்ககிட்ட கடுமையா நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டீங்க இல்லையா? இனி அவங்களே உங்களை வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட ஆலோசனைக்கு நிற்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயரும். எந்த ஒரு விஷயத்தையுமே புத்திசாலித்தனமா நினைச்சு சாதிப்பீங்க. பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். தனியார் நிறுவனத்துல கூட நீங்க எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் உண்டு. வேலை வாய்ப்பை எதிர்பார்க்கிறவங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வந்து சேரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பொன் பொருள் சேரும். வாழ்க்கை துணை கிட்ட ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். குறிப்பா உங்களுடைய செல்வாக்கு எல்லா விதங்களையும் உயர்ந்து நிக்குதுங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். டீச்சர்ஸ் உடைய ஆலோசனையால தேர்வுகள்ல அதிகமா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் வேலை பளு காரணமா கொஞ்சம் உடல்ல வந்துட்டு சோர்வு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் அதை வந்து நீங்கிருங்க.
அல்சர், ரத்த கொதிப்பு இந்த மாதிரியான நோய்களை வந்துட்டு நீங்க பாதுகாத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா அதிகமா வந்துட்டு யோகா பண்றது, உடற்பயிற்சி பண்றது, சத்தான உணவுகளை எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. மற்றபடி உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவைங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வரவால குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் மறையும். வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படுது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய வீடு கட்டி குடி போவீங்க. உறவுக்காரங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் பொறுப்பை உணர்ந்து நீங்க செயல்படுவதனால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் குடி புகுங்க. அடுத்து விசாக நட்சத்திரம். விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்கு. குறிப்பா ஃபர்ஸ்ட் யோகமான காலம், எதிர்பார்ப்பு நிறைவேறும். குடும்பத்துல சங்கடங்கள் விலகும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிலர் வந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க, புதுசா வீடு வாங்குவீங்க. திருமண வயதுல இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வருமானம் பல வழிகள்ல வந்து சேருங்க. வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். உடல் நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் மறையும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மறையும். பிள்ளைகளால் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது. தொழில் வியாபாரத்துல லாபம் அடைவீங்க. ஃபர்ஸ்ட் சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுடைய சங்கடங்கள் இருந்து பாதுகாத்து நிற்கிறார். உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாக மாற்றுறார். யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கிறார். பண வரவிழுந்த தடைகளை மாற்றி அமைக்கிறார். முன்னேற்றத்தை உண்டாக்குறார். குறிப்பா தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்களை மாற்றி கொடுக்கிறார். ஆசைகள் காரணமா அலைச்சல்களை சந்திச்ச நீங்க இப்ப ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். எல்லா விஷயங்களையுமே முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனுசரணை அப்படிங்கிறது உங்களுடைய பாதையை இன்னும் தெளிவாக்கும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். இவங்களை தொடர்ந்து Rahu Kethu உடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது வெற்றிகளை அதிகமாக கொடுக்குறாங்க, நன்மைகளை அதிகமாக கொடுக்குறாங்க. வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி உண்டு. உடல் நல குறைவு மாறுது, எதிர்ப்புகள் விலக போகுது. தொட்டதெல்லாம் வெற்றி அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கி கொடுக்குறாங்க. பட்டம், பதவி, செல்வாக்கு எல்லாத்தையுமே அதிகரிச்சு கொடுக்குறாங்க. பணத்தை பல வழிகளில் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. செல்வாக்கு உயரும், சொத்து சேர்க்கை அதிகரிக்கும். இவங்களை தொடர்ந்து Guru பகவான் சஞ்சாரம், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இவரால வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு. புதுசா வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. பல நாள் கனவுகள் நனவாகும். பொன் பொருள் சேரும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை செய்றீங்க அப்படின்னாக்கா எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குறிப்பா நினைத்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு தகுதியான வேலை அமையும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்குறாங்க. பண வரவை அதிகரிச்சு கொடுக்கிறார். குடும்பத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறார். குருவினுடைய சஞ்சாரம், அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வாழ்க்கையில எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. குடும்பம், தொழில் இருந்த சங்கடங்கள் விலகி போகுது. செல்வாக்கு உயருது. உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகுது. எதிர்ப்புகள் நீங்கி வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக முடியும். பொருளாதார நிலையில உயருங்க. பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யோகமான காலமா இருக்குங்க. சூரிய பகவானுடைய சஞ்சாரம் மாத்தி கொடுக்குதுங்க. பொது பலன்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டம் முழுக்க நன்மைகள் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பை பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு சாதகமான காலகட்டம். வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். சங்கடங்கள்ல இருந்து விடுவித்து தொழில், வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அனுகூலமான பலனை அடைய போறீங்க. பொன் பொருள், பூமி, வாகன சேர்க்கை இந்த மாதிரி எல்லா விதங்களையும் உங்களுக்கு சாதகமான பலன் உண்டு. புதிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் இருந்த போட்டிகள், பிரச்சனைகள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வெற்றி பெறுவீங்க. வருமானம் தரக்கூடிய தொழில் இப்ப செய்ய போறீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே லாபத்தை உண்டாக்கும். உங்களுடைய செல்வாக்கு தொழில் ரீதியா உயருதுங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா அலுவலகத்துல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உழைப்பு அதிகரிக்கும். அதற்கு தகுந்த மாதிரியான செல்வாக்கு உயரும். சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சிலர் வந்து புதிய நிர்வாக பொறுப்புகள் தேடி வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணியில் இருக்கவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு திட்டமிட்டு செயல்படுவதன் காரணமாக லாபம் அதிகமா இருக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். பொறுப்புகள் அதிகரிக்கும். பிள்ளைகளோட நலன்ல கூடுதலாக கவனம் செலுத்துவீங்க. கணவர் மனைவிக்குள்ள வந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். சேமிப்பு அதிகரிக்குங்க. முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி உண்டு. புதிய சொத்து சேர்க்கை உண்டு. செல்வாக்கு உயர்துங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இருந்த தடைகள் நீங்குது. மற்ற விஷயத்துல கவனம் செலுத்தாம டீச்சர் சொல்றதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா பொது தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெற்று வெற்றி அளிக்குங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நோயினால சங்கடப்பட்ட நிலை மாறுது. பரிபூர்ணமா குணமாகிடுவீங்க. பரம்பரை நோயாகவே இருந்தாலும் அது கட்டுக்குள்ள வரும். இருந்தாலும் கரெக்டா வந்து மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பல நாள் கனவுகள் நிறைவேறும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய கல்வி, திருமணம் இந்த மாதிரியான முயற்சிகள்ல நல்ல முடிவு கிடைக்கும். சிலருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன் பொருள் சேரும். பாதியில நின்ன வீடு கூட இப்ப கட்டி முடிச்சிடுவீங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆலங்குடியில் வீற்றிருக்கக்கூடிய Guru பகவானை வழிபாடு செய்வதன் காரணமா வாழ்க்கை வளமாக மாறும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது thulam ராசிக்காரர்களுடைய பொது பலன்கள். நட்சத்திர பலன்களை பார்க்கிறப்பவே நமக்கு நிறைவா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு thulam ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப அமோகமான காலகட்டமா பிறந்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதங்களையும் கவனமா இருங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால இத்தனை நாள் நீங்க பட்ட துன்பங்களுக்கு உங்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய அளவுக்கு thulam ராசிக்கு யோகமான காலகட்டமா வரக்கூடிய நாட்கள் பிறக்க போகுது. கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி இந்த கரிசனம் காட்டுறது, கடந்த காலத்துல என்னென்ன தப்பு செஞ்சீங்களோ அதெல்லாம் வந்து இந்த நிமிஷமே வந்துட்டு உட்கார்ந்து எதை எதை மாத்திக்கணுங்கிறத ஒரு பிளான் போட்டுக்கோங்க. எல்லா நன்மைகளும் தொடரும். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நல்வாழ்த்துக்கள். நலமா வாழுங்க. வாழ்த்துக்கள். நன்றி.